மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், எல்லா மாம்பழம் இனிக்கும் இனிக்கும். வாங்கம்மா வாங்க, மாம்பழம் மாம்பழம்.
யோ, என்ன கூனாலும் வியாபாரமே ஆக மாட்டேங்குதே வேலு. சம்பளம் மட்டும் டெய்லி வாங்கிக்கிற, எல்லா பழமும் வேஸ்ட்டாக தான் போகுது, மாட்டுக்கு தான் போடுறேன்.
முதலாளி, நான் ஒரு பிளான் வச்சுக்கிறேன். மொத்தத்தையும் இன்னும் போய் விற்று போடுறேன். ஆனால் எனக்கு எவ்வளோ கொடுப்ப கமிஷனு?
கமிஷனா? டேய் வேலு, உனக்கு சம்பளம் கொடுக்குறது அதிகம், இதில் வேறு உனக்கு கமிஷன் வேறு தருவாங்களா? மரியாதை வித்துரு எல்லாத்தையும்.
முதலாளி, காலை எவ்வளோ வேகமாக போகுது, கமிஷன் இல்லாத வேலையே ஆகாது முதலாளி. யாருமே வாங்க மாட்டாங்க. கமிஷன் தரியா 1 ஹவரில் விற்று காட்டுறேன்.
ஏன் யோ, இவ்வளோ நேரம் கமிஷன் கொடுக்காம இருக்காதான் நீ பழம் விற்காம இருக்கிறியா?
முதலாளி, கமிஷன் இல்லாத எதுவுமே நடக்காது முதலாளி.
சரிடா வேலு, நீ எப்படி விற்கிற நானும் பார்க்குறேன். நான் கமிஷன் தரேன், விற்று காமி பார்ப்போம்.
முதலாளி, கிலோவுக்கு 20 ரூபாய் கொடுத்துரு.
டேய் ரொம்ப அநியாயம்டா வேலு, ஷேர் மார்க்கெட்டில் கூட இவ்வளோ பர்சன்டேஜ் கேட்க மாட்டாங்க. இது வவுத்துல ஒட்டுமா வாங்கினா உனக்கு காசு?
முதலாளியே, நீ ஒன்றும் எனக்கு ஏசி போட்டு விட்டுல. மாமாத்தல்ல வெயிலில் நின்று கிடக்குறேன். நின்ன நிலையே பாரு, காலை மடிக்க முடியல. அதை மாதிரி நான் நின்றுங்கிறேன். நீ கொடுக்கறதுக்கு நீ கணக்கு போடாத. கொடுத்தாதான் வேலை ஆகும், இல்லைன்னா நீ மாட்டுக்கு தான் கொட்டணும், வேற வழி கிடையாது.
என்ன பண்ணி தொலைகிறது? இது போலலாம் வேலைக்காரனை வச்சிருந்தா என் தலையில் நானே துண்டை போட்டுக்கிட்டு தான். சரி தரேன், முதல் விற்று காமி பார்ப்போம்.
முதலாளியே, யாருன்னா வந்து கேட்டாங்கன்னா மாம்பழம் கிலோ இந்த கிரார் பாரு ஓனர் நான் சொல்லுவேன். நீ 250 ரூபா கிலோன்னு சொல்லு, மீதி நான் பார்த்துக்கிறேன்.
250 ரூபாயா? 150 ரூபா தானே கிலோ. 250 ரூபா சொன்னால் யார் வாங்குவா?
அதை பற்றி நீ கவலையே படாத ஓனரை, நான் பார்த்துக்கிறேன் மீதியை.
எதனா செய்ப்பா, எனக்கு பழம் விற்றா சரிதான்.
இப்போ பாரு, வாங்கம்மா வாங்க, கிலோவுக்கு ஒன்று ஃப்ரீ. வாங்கப்பா வாங்க, வாங்க ஐயா வாங்க, மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்,
மாம்பழம், தோப்பு மாம்பழம் கிலோவுக்கு ஒன்று ஃப்ரீன்னு சொல்கிறான். சரி, நம்ம வாங்கிட்டு போயிட வேண்டியதான் இன்னைக்கு.
வாங்கப்பா வாங்க வாங்க வாங்க.
யோ, அதான் வந்துட்டு நான் கண்ணு தெரியாத உனக்கு ஏன் கூட்டிட்டு இருக்கிற?
யோ, இது வியாபாரியா? நீ வரேன்ட்டு நான் கூவாத இறங்க முடியும். நீ வந்து நின்றுட்டு எழுதி போட்ட நான் என்ன பண்ணுவேன்? அதுக்கு தான் கூவுறேன். ஆ, உனக்கு என்ன வேணும்?
அரிசி ஒரு 4 மூட்டை வேணும், அட்ரஸ் தரேன், வீட்டுக்கு அனுப்பி விடு.
நான் என்ன அடிச்சா விற்கிறேன், என்ன நக்கல் பண்ணுறியா? யாரா நீ? முதல்ல மாம்பழம் இருக்குது வாங்கினா வாங்கு, இல்லைன்னா முதல்ல போட.
யோ, கோவப்படாதியா, வந்த உடனே நக்கனா பேசணும்ல, அதான். சரி விடு. மாம்பழம் எவ்வளோ கிலோ?
மாம்பழமா? இந்த எங்கள் முதலாளி உட்காந்துக்கிறாரு பாரு, அவர் சொல்லுவார் கிலோ கணக்கு.
பெரிய டாடா கம்பெனி ஓனரு. ஏண்டா 4 மாம்பழத்தை வச்சுட்டு மாம்பழத்துக்கு அடியில் உட்காந்தா ஓனரா?
ஏ முட்டாள், எனக்கு ஓனர்ரா அவரு, எனக்கு சோறு போடுறாரா? அனாவசியமாக சொல்கிறேன், இவர் ஒரு ஓனர். உனக்கு மாம்பழம் ஓடுனா வாங்கு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. ஓனரை பற்றி மட்டமாக பேசுகிறான் முட்டாள்.
ஓனர் மேலே இவ்வளோ பக்தி பாசமா? யோ, இந்த மாதிரி தொழிலாளியை நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லையா.
போ போ பாப்ப.
இதுக்காகனே நான் மாம்பழம் வாங்கிக்கிறேன். ஓனர், கிலோ எவ்வளோ மாம்பழம்?
250 ரூபா.
ஆ, 250 ரூபாயா? அநியாய ரேட்டாலாம் இருக்குது. யோ என்ன இது 250 ரூபாங்கிறாரு ஓனரு.
டேய் கசமோலாம் அங்கே வாடா.
யோ என்னையா கண்ணடிச்சு கூப்பிட்ற? நான் என்ன ஃபிகரா என்ன?
டேய் கசமோலாம், அவர் 250 தான் சொல்லுவார், நான் 150 ரூபாய்க்கு தரேன். எனக்கு முதல்ல கமிஷன் வெட்டு.
எது 250 ரூபா பழத்தை 150 ரூபாய்க்கு தெரியா? யோ உன்னை போய் முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கா, பாச பக்தின்னு வேற புகழ்ந்துட்டுனாயா?
ஏய் அப்படிதான் இருக்கணும்.
250 ரூபா பழத்தை 150 ரூபா கொடுக்குறேன்றியா? நான் எப்படியா விடுவேன்? ஓனர் பக்கத்துலேயே இருக்காரு, அவரை வச்சுக்கிட்டு நீ இதே மாதிரி பண்ணியா கண்டுபிடிச்சா என்னயா பண்ணுறது?
அதெல்லாம் நான் பார்த்துக்கூடா, உனக்கு ஏன்டா வாங்குடா துட்டை எனக்கு வெட்டுறா தனியா.
டேய் வேலு, என்ன கஸ்டமரை தனியாக வச்சு பேசிங்கிற, என்ன பிளான் பண்ணுறியா?
முதலாளியே இந்த வேலை நீ அவ்வளோ சீப்பாக எடை போட்டேன் முதலாளியே. நான் உன்னை பெரிய மலையா பெருமாள் மாதிரி நினச்சிக்கிறேன். ஆப்டால் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிங்கன்னா அவன் சில்லறைக்கு தானே கேட்டான் 500 ரூபாய்க்கு. ஓனர் வச்சிருப்பாரான்னு சொன்ன, வேற ஒன்றுமே சொல்லப்பா.
ஓ அப்படியா? செல்லுலாம் வேணாம், காசாக வாங்கிக்க.
யோ அப்படியே பிளேட்டை மாற்றி போறியா? பலே ஆலியா நீ. சரி உன் ஓனர் பார்க்கறதுக்குள்ளார எனக்கு ஒரு 5 கிலோ போடு.
ஏய் வேலு சொன்னா சொன்னத்தாண்டா நாக்கு சுத்தம். ஆனால் போகும்போது எனக்கு கமிஷன்.
நாக்கு சுத்தம் என்ன பண்ணுறது? வாய் சுத்தம் இல்லையா? வாடை வண்ணாரப்பேட்டை வரைக்கும் அடிக்குதே.
ஏய் 250 ரூபாயத்தை 150 ரூபாய் தர என்னையே கிண்டல் பண்ணிட்டே நீ.
நான் ஒருத்தன். யோ மனுஷியா, சரி குடியா குடியா, 5 கிலோ குடியா. ஓனர் உஷாராக போறாரியா, சீக்கிரையா.
ஏய் 5 கிலோ 750 ரூபாய் என் கமிஷன் சேர்த்து வச்சுக்கோ, போட்டுறேன்.
அதே அதே சின்னதாக இருக்குது, பெருசா இருக்கு பெருசா இருக்கு. யோ சொல்ல சொல்ல சின்ன தாயா எடுத்து போடுற நீ.
டேய் டேய் அப்படித்தான்டா வர்றான். ஒரே சைஸா வந்துருமா நீ கூட துட்டுக்க?
யோ கத்தாரியா, உங்க ஓனர் கேட்டு போறாங்க. என்ன சின்னது இருக்காத பெருசா துவை நாயா சொன்னேன். யோ எனக்கு ஒரே சைஸா போடியா, சின்னது பெருசா இருக்குன்னு பசங்க சண்டை போட்டுக்குவாங்கயா.
ஓஹோ அப்படி வரியா? சரி ஒரே சைஸா போடுறேன். 1 கிலோ இருக்குதா பார்த்துக்கோ. கரெக்டாக இருக்கண்டா வேலண்டா.
கண்ணு கிண்ணு தெரியாதா என்ன? 2 கிலோ 1 கிலோன்றான். பேசாம 10 கிலோ வாங்கிட்டு போயிட வேண்டியதான். யோ 10 கிலோ போடியா.
10 கிலோவா முதலாளி? 5 கிலோ.
5 கிலோவா? போடு போடு போட்டு சீக்கிரம் காசை வாங்கு.
ரொம்ப சலிச்சுக்கிறானா?
யோ என்ன வாய் கூசாம 10 கிலோ 5 கிலோன்ற? அவனும் சரி சரிங்களா.
டேய் அதான்டா வேலுனா நாக்கு சுத்தம், வாய் சுத்தம், நேர்மை நிலைக்கும். என் மேல முதலாளி வச்சுக்கிற நம்பிக்கை. என்ன முதலாளி சரிதானே?
என்னடா சரி
வெயிட்டு கரெக்டாக இருக்குதா பாருன்னு சொன்னம்பா.
சரி சரி, நீ பார்த்து செஞ்சா சரிதான், கரெக்டாக இருக்கும்.
பாத்தியாண்டா நான் சொன்னா சரிதான், அதனால தான் அவர் அப்படியே இருக்கிறாரு.
சரி அவர் உக்காந்துருக்கோம். 10 கிலோ போச்சியா இல்லையா?
ஏம்பா பார்த்துக்கோ, இந்தா இது 5 கிலோ, இது 5 கிலோ.
இந்தாயா காசு 1500 ரூபா கரெக்டாக இருக்கும் பார்த்துக்க.
டேய் டேய், என்ன கிளம்புறது வேகமாக்குறா? எனக்கு கமிஷன்டா.
யோ உனக்கு என்ன கமிஷனு?
நான் முதல்ல எனக்கு கமிஷன் கொடுக்கணும்னு கேட்டு தானே அந்த வேலையை இறங்கினேன். இப்போ வந்து உனக்கு என்ன துட்டுன்னு கேட்குற? சரி மொத்தம் கொடு. 250 ரூபாய், 2500 ரூபாய் ஆகுது.
யோ 250 ரூபான்னு போட்டால் கிலோ எங்கே போவீங்க? இந்தாயா யோ இதை வச்சுட்டு என்னை உரியா, இதாயா இருக்குது.
டேய் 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 டேய், இன்னொரு 50 ரூபாய் நான் கூட முட்டாள் போறான் போற மோசக்கார பையன்.
ஆமாம் நான் மோசக்காரன், இவன் ரொம்ப யோக்கியம். போயா.
வாங்கம்மா வாங்க, மாம்பழம் மாம்பழம் மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம். வாங்கப்பா வாங்க வாங்க ஐயா வாங்க.
அத்தை சீக்கிரம் வாங்க அத்தை, சீரியல் போட்டுருவாங்க.
ஆ சாப்பாடு வச்சுட்டு அந்த அடுப்பு மேலே அதை முக்கியம் இல்லை, சீரியல் தான் முக்கியமா உனக்கு?
அத்தை அந்த மருமக சீரியல்ல மாமியாருக்கு விஷம் வச்சா அவ செத்துட்டாளான்னு தெரியல, சண்டாளி. வாங்க போய் பார்ப்போம்.
மாமியார் சாவத்துக்கு இன்னும் ஆர்வமாகிற போறாவோ.
சீக்கிரம் வாங்க அத்தை, மாமியார் சாவத்தை நான் பார்த்தே ஆகணும். வாங்க வாங்க,
ஐயோ இவன் நம்ம மாமியார் சாவத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ அவசரப்படுறாள்.
வாங்கம்மா வாங்க வாங்க, 1 கிலோ வாங்கினா 1 கிலோ ஃப்ரீ. வாங்க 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 ஐயா வாங்க. ஏம்மா எங்கம்மா போறீங்க வேக வேகமா? மாம்பழம் வாங்கி வாங்கம்மா.
மாமியார் சாவத்தை பார்க்க போறேன்.
ஏம்மா நீதாம்மா சுத்தமான மருமவா, மாமியார் சாவத்தை வேகமாக போறிய பார்க்கறதுக்கா? போகிறத போகிற மாம்பழம்னா வாங்கி போ. கடைசி ஆசை கொடுக்கலாம், ஒன்று புட்டு வாயில வச்சுனா அது பொட்டுன்னு போச்சுன்னா உனக்கு தான் சூப்பர் பேர்.
யோ நான் ஏன் புட்டுக்குன்னு போறேன்? பாயம் வைக்கிறியா? ஒழுங்கா பாயம் வை, இன்னும் ரோட்டு மேலே பாயம் வைக்க மாட்டேன்.
சரியான வாயில் இருக்குது இது. ஏம்மா அந்த பொம்பளை யாரையா?
இவங்க தான் என் மாமியார்.
இவங்க தான் மாமியாரோ? ஐயோயோ ஐயோயோ. ஏம்மா பக்கத்திலே மாமியார் வச்சுன்னு மாமியார் சாவத்தை பார்க்கணும்னு ஓடுறியாம்மா, எப்படிம்மா இது? என்ன கதை இது? எங்கன்னா கூப்பிட்டு போய் கோயிலுக்கு போகிறோன்னு தள்ளி விட போறியா?
நான் எதுக்கு இவங்க தள்ளி கொல்ல போறேன்? ஏற்கனவே உடம்பு ஃபுல்லா ஒரே வியாதி, இன்னும் கொஞ்ச நாள் அவங்களே போடுவாங்க. கொலை பண்ணிட்டு நான் வேற ஜெயிலுக்கு போகணுமா என்ன?
என்னது எனக்கு உடம்பு ஃபுல்லா வியாதியா? எல்லாம் உன்னால் தாண்டி வந்தது. சக்கரை டீ போட்டான்னு சொன்னாக்க சர்க்கரை கொட்டி கொட்டி எடுத்துன்னு வந்து கொடுப்பேன். இப்போ சக்கரை வந்துச்சு, நான் என்ன பண்றது? நீ சொல்லி காமிக்கிறியா?
வேலை என்ன சும்மா போகிற பொம்பளைங்க கூட்டு சண்டை வலிச்சுங்கிற, அவங்க எப்படி பழம் வாங்குவாங்க? பழத்தை விற்கிற வேலையை மட்டும் பாரு.
முதலாளியே நான் என்ன பண்ணேன்? அவங்க மாமியார் மருமகள் சண்டை வலிக்கிறாங்க, நீ அவங்கள நான் கூப்பிட்டு சண்டை வலிச்சேன். முதலாளியே அதை பார், கரெக்டாக உட்காந்தா உட்காந்துரு, சும்மா என்னை நொங்கு வெட்டணும்னு வச்சுக்க, நான் விட்டு போயிட்டே இருப்பேன். மாதத்துக்கு தான் வாரி கொட்டணும் நீ.
ஐயா என்ன இது, எப்ப பாரு டீ கேப்ப, நீ டீ கேட்கும் போது டீ போட்டு வந்து கொடுத்த, பையன் தூக்கி ஏன் மேல போடுற? டீ போட்டு கொடுக்கலாம் உன் பையன்கிட்ட வத்தி வைக்கிற, இவன் டீயே போட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏன் மேல பழைய தூக்கி போடுற? சுகரே சும்மா இருக்கிறவங்களுக்குலாம் வராது, வினை இருக்கிறவங்களுக்கு தான் வரும்.
என்னது யாரை பார்த்து வேணையும் முச்சுன்னு சொல்ற? நீங்க தான் உங்க அம்மா குடும்பம் எல்லாம் வேணையும் முச்சுங்க, என்ன வந்து வேணையும் முச்சுன்னு சொல்ற?
அத்தை என்னையும் அடிச்சிட்டிங்களே, இருங்க இருங்க எங்க வீட்டுல சொல்லி எல்லாரையும் கூட்டின்னு வரேன் உங்களை.
நான் எங்கடி அடிச்சேன்?
அத்தை நீங்க அடிச்சது கூட இந்த மாம்பழ கடைக்காரர் பார்த்தாரே, மாம்பழ கடைக்காரர் பார்த்து தானே?
இல்லையாம்மா.
ஆமா, மாம்பழம் ஒன்று வாங்குறியா?
வாங்குறியா?
அப்ப பார்த்தம்மா.
பாத்தீங்களா, நீங்க அடிச்சது அவரு கூட பார்த்தேன்னு சொல்றாரு.
ஓ என்னய்யா பார்த்த நீ? நான் மாமியார் மருமகன் நீ அடிச்சுக்கோ நாளைக்கு ஒன்னா போட்டு நீ எப்படி எப்படி அது சொல்ல? நீ எப்படியா சொல்ல பார்த்தேன்னு?
எப்பா இது சரியான வாய இருக்குது. எப்பா எப்பா நம்மளுக்கு வேணாம் அந்த வேலை. ஏம்மா நான் பார்க்கல சண்டை.
என்னய்யா பார்த்துட்டு பார்க்கலன்னு சொல்றேன். மாம்பழம் வாங்கணுமா வேணாவா?
வாங்கிக்குமா வாங்கிக்குமா, நான் பார்த்துக்கிறேன், நான் சொல்கிறேன், நீ வாங்கிக்குமா.
ஓ அவன் என்னய்யா வாங்குறது? நான் மொத்தமா வாங்குறேன். எவ்வளோயா துட்டு சொல்லியா?
சரி, கடைசி சான்ஸ் வித்துலமா.
எல்லாத்தையும் அவங்க தலையில கட்டி விடியா.
ஓகே. ஏமா கிலோ 250 ரூபாய், மொத்தம் வாங்கிக்கிறியா?
ஓ கிலோ 100 ரூபாய் மொத்தம் விட்டு போ.
ஏமா நீ போய் கடை வைக்கலன்னு பார்க்குறியா?
எது நீ வாங்குறியா? ஐயோ அது கஞ்சா பிசினாரி, கிலோவுக்கு 300 ரூபாய் நான் தரேன், மொத்தமா என்கிட்ட கொடுத்துரு, நான் வாங்கிக்கிறேன்.
300 ரூபாவா? சரிம்மா உனக்கே போட்டுறேம்மா.
ஓ அவனுக்கு போட்டுறியா மாம்பாயத்தை? கேட்டது நானும் ஃபர்ஸ்ட், முதல்ல எனக்கு போட்டாகட்டும்.
ஏம்மா நீ 100 ரூபாய்க்கு கேட்ட, அண்ணம்மா எவ்வளோ? 300 ரூபா. 200 ரூபாய் மேலே வருதுல்ல, அவங்களுக்கு தான் கொடுப்பேன். உனக்கு நாம தான் போடுவேன்.
என்னது நாமமா? யோ போடியா பாக்குறேன் நாமத்தை.
டேய் ஹை,
போடியா ஓடியா போடியா.
என்ன தைரியம் இருந்தா எங்க மாமியாரே கை உங்க உன்ன.
ஏம்மா ஏம்மா இருங்கம்மா, என்னையே ஏம்மா அடிக்கிறீங்க? எங்கள் ஓனர் இருக்காரு, அவரு அடிக்குமா?
யோ வேலை என்ன கோத்து விட்ட நீ?
முதலாளி பங்குனா பங்கு தான், நான் கமிஷன் வந்து மீதி உனக்கு கொடுத்துட்றேன். இனிமேல் பார் என்னால் வாங்க முடியாது, இவங்க தான் அடிக்குமா.
அது முதலாளி, அது முதலாளி முதலாளி முதலாளி.
ஐயோ ஐயோ, இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணுன்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.